காய்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தருமபுரியில் ஃபோர் ரோட்ஸில் தான் நம்ம வந்து இப்போ நிச்சிட்டு இருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ரெண்டு பேர்த்தோட அவுட்புட் பார்க்க போகிறீங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நாங்கள் வந்து கிங் ஆர் குயின் தான் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் செலக்ட் பண்ணி ரெண்டு பேரும் வந்து டேட்டா போட்டிருக்கோம். டேட்டா வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். எங்கள் ரெண்டு பேர்த்தோட final. Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel.
இன்றைக்கி வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு வந்து ரொம்ப நாளாகவே ஒரு ஆசை இருந்துச்சு டேட்டா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீடியோவை தான் இன்றைக்கி வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க.
ரொம்ப நாளாவே ரெண்டு பேரும் போடணும் போடணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு ட்ரீமோட இருந்தோம். ஸோ இன்றைக்கி தான் போடணும், டைம் வந்திருக்கு. ஸோ நாங்கள் எங்கே டேட்டோ போடுறோம், எப்படி போகிறோம்னு சொல்லிட்டு மறக்காமல் ஃபுல் வீடியோ பாருங்கள்.
எங்கே டேட்டா போட போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தருமபுரியிலே தான் நாங்கள் வந்து டேட்டா போட பார்க்க போகிறோம். தருமபுரியிலே வந்து எங்களுக்கு கடை இப்போ எங்கே இருக்குன்னு சரியாக தெரியாது. இப்போ நாங்கள் போய் தருமபுரியில் எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு அந்த கடைக்கு போயிட்டு நாங்கள் வந்து டேட்டா போட போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
காய்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தருமபுரியில் ஃபோர் ரோட்ஸில் தான் நம்ம வந்து இப்போ நிச்சிட்டு இருக்கோம். டேட்டா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து கடை வந்து ரொம்ப தேடுற மாதிரி இருக்கும் அப்படின்னு நாங்கள் வந்து நினச்சிங்க. நாங்கள் வந்த உடனே எங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சது பார்த்தீங்கன்னா இருக்கு பாருங்க, இங்கு மேன் டேட்டா ஸ்டுடியோ. அந்த ஸ்டுடியோ தான் நாங்கள் வந்த உடனே எங்களுக்கு வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த ஸ்டுடியோவில் தான் நம்ம இப்போ போய் டேட்டா போட போகிறோம். வாங்க கடை உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
Okay ma'am.
Hi bro, நல்லா இருக்கீங்களா ப்ரோ?
Hi hi, நல்லா இருக்கேன் ப்ரோ. நல்லா இருக்கீங்களா?
ஆ நாங்கள் நல்லா இருக்கோங்க ப்ரோ.
சரி ஓகே, டிசைன் பார்க்கலாங்களா?
பார்க்கலாம் ப்ரோ.
சரி சரி, வாங்க உட்கார்.
இப்போ நாங்கள் வந்து என்ன டேட்டா வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா நிறைய டேட்டா வந்து நாங்கள் வந்து பார்த்தோம். எல்லா டேட்டாவும் வந்து எங்களுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இல்லை. வேறு ஒரு டேட்டா வந்து ப்ரோ காட்டினாரு, ரொம்பவும் நல்லா இருந்துச்சு. கப்பல்ஸுக்கு ஏற்ற மாதிரி எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு ஏற்ற மாதிரி இருந்துச்சு. அந்த டேட்டாவை தான் இப்போ நாங்கள் ரெண்டு பேர் வந்து பச்சை குத்திக்கு போகிறோம். அந்த டேட்டா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பின்னாடி காட்டுறேன், அப்படியே பாருங்கள். நாங்கள் வந்து செலக்ட் பண்ண டிசைன் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிசைன் தான், கிங் ஆர் குயின்ன்ற மாதிரி தான் நாங்கள் ரெண்டு பேர் வந்து எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் வந்து செலக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா ட்ராயிங் பண்ணிகிட்ருக்காரு. ப்ரோ அந்த ட்ராயிங் பண்ணுறது எதுக்கு ப்ரோ கொஞ்சம் சொல்லுங்கள் ப்ரோ.
இது பார்த்தீங்கன்னா டிசைன் வந்து பிரிண்ட் எடுத்து அது ஸ்டென்சில் பண்ணி தான் மேலே பிளேஸ்மெண்ட் பண்ணி நாங்கள் டேட்டு போடுவோம். இப்போ அதுக்கு தான் பண்ணிகிட்ருக்கேன், ஸ்டென்சில் எடுத்துகிட்டு இருக்கேன்.
சரி ஓகே ப்ரோ, ஓகே ப்ரோ. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராயிங் பண்ணிட்டு இருக்காரு. அதை பண்ணி முடிச்ச உடனே நமக்கு வந்து கையில் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுற ஒரு டேட்டா குத்துறதுக்கு.
ஃபஸ்ட்டு வந்து அவங்க டேட்டோ போடுறாங்க, நெக்ஸ்ட்டு நான் போட்டுக்கலான்னு எப்படி கதறாங்கன்னு பார்ப்போம். பயமாக இருக்கா?
பயம்லாம் எதுவும் இல்லை,
உள்ளுக்குள்ளே இருக்கும்.
அவங்களுக்கு தான் பயமாக இருக்குன்னு சொன்னாங்க. அதனால் வந்து இப்போ நான் ஃபஸ்ட்டு குத்திக்கிறேன் சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இப்போ வந்து குத்திக்க போகிறேன்.
நீ பயந்தா நான் குத்தவே மாட்டேன், அப்படியே ஓடிடுவேன்.
இந்த டிசைனை தான் இப்போ வந்து நம்ம வந்து கையில் குத்த டேட்டா போட போகிறோம்.
இந்த ப்ரோ நீடில் செக் பண்ணிக்கோங்க. எக்ஸ்பைரி டேட் இருக்கும், அந்த டேட் செக் பண்ணிக்கோங்க. ஓகே.
நமக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு நீடியில் எடுத்து அதுலேருந்து நமக்கு வந்து அந்த நீடியில் உள்ள போட்டு நமக்கு வந்து டேட்டா போட போட போகிறாங்க.
யாருக்கும் யூஸ் பண்ணதை நெக்ஸ்ட்டு இன்னொருத்தருக்கு யூஸ் பண்ண மாட்டாங்க, எல்லாருக்கும் புதுசாக தான் எடுத்து போடுவாங்க. ஸோ இல்லைனா இன்ஃபெக்ஷன் வந்துடும். அதனால் நான் சிரிக்கிறேன். சரி, அழாத கண்ணு தொடச்சிக்கோ. இது எப்படி நான் நீங்களே குத்திக்கிட்டீங்களா? இல்லை
இல்லை இல்லை எனக்கு நான் ஒர்க் பண்ண இடத்துல எனக்கு போட்டு விட்டாங்க என்னோடய ஆர்டிஸ்ட்டு.
ஓ, இதுக்குன்னு தனியாக கோர்ஸ் இருக்கா?
ஆமாம் ஆமாம், கிளாஸ் இருக்குது.
படிச்சுட்டு அப்புறம் தான் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணீங்களா?
ஆமாம் ஆமாம்,
எத்தனை வருஷம் நான் இதுக்கு படிச்சீங்க?
நான் சிக்ஸ் மந்த் கிளாஸ் பண்ணேன்.
சிக்ஸ் மந்த்தா?
அப்புறம் ஒன் இயர்ஸ் அங்கேயே ஒர்க் பண்ணிவிட்டு இப்போ இங்கே ஷாப் வச்சுருக்கேன்.
ஓகேண்ணா. அதானே இங்கா ப்ரோ?
ஆ இங்கே
கடை பேரே பார்த்தீங்கன்னா இங்க் மேன். நேம் நல்லா இருக்கு, நல்லா சூஸ் பண்ணியிருக்காங்க.
ஓகே, நம்ம ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க.
ம், வலிக்குதா?
அவ்வளோ ஒன்றும் வலிக்கல, லைட்டாக முள்ளு குத்துற மாதிரி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது, அவ்வளோதான்.
பாதி போட்டு முடிச்சிட்டாங்க. எப்படி இருக்கு வலி?
வலி அவ்வளோவா இல்லை, லைட்டாக ஊசி குத்துனா என்ன மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்குது. ரொம்ப வலியெல்லாம் இல்லை, லைட்டாக தான் இருக்குது.
பிடிச்சிருக்கா டேட்டா?
டேட்டாவோட அவுட்புட் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டேட்டாவோட அவுட்புட் வந்து முடிஞ்சிடும். இப்போவே டேட்டா முடியாததுக்கு முன்னாடியே வந்து இப்போவே வந்து பார்த்தா டேட்டா வந்து ரொம்ப அழகாக வந்து வந்திருக்கு. ப்ரோவும் நல்லா குத்திட்டு இருக்காரு. அவர் குத்துறது வந்து அவ்வளோவா வலியும் வந்து அதிகமாக தெரியல.
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா முடிஞ்சாச்சு. அடுத்து எனக்கு தான் போட போகிறாங்க.
என்னோட ஃபைனல் அவுட்புட் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து என்னோட ஹேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா டேட்டா போட்டு முடிச்சிட்டாரு ப்ரோ. ஃபைனல் என்னோட அவுட்புட் வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஃபைனல் அவுட்புட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா சோனிக்கு வந்து இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அந்த ஜெல்லை வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்டிக்கரை வச்சு ஒட்டி எடுத்துட்டா அதில் இருக்கிற அந்த மை இங்கு வந்து அதில் ஒட்டிக்கும்.
பாருங்கள் எப்படி அழகாக ஒட்டியிருக்குன்ட்டு. இப்போ வந்து அது மேலே அப்படியே வந்து ப்ரோ வந்து டேட்டா போட்டுருவார். நீடில் வந்து அதே மாதிரி புது நீடில் தான் அவரும் வந்து. ஸோ இப்போ வந்து எனக்கு குத்துன நீடிலை வந்து எடுத்துகிட்டு சோனிக்கு வந்து புது நீடில தான் வந்து இப்போ வந்து போட போகிறாரு. பார்த்துக்கோங்க, சோனிக்கு வந்து இந்த நீடில் தான். இப்போ தான் ப்ரோ வந்து ஓப்பன் பண்ணுறாரு. இந்த நீடில் தான்.
ஓகே, வாங்க டேட்டு போடலாம்.
சோனிக்கு வந்து இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாரு ப்ரோ. வலிக்குதா?
லைட்டா.
சோனிக்கு வந்து லைட்டாக வலிக்குதுன்னு சொல்கிறாங்க. அது வந்து அதிகமாலாம் வந்து வலிக்காது, சும்மா லைட்டாக ஊசி குத்துனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் வலி இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு கொஞ்ச நேரம் குத்துற வரைக்கும் வலி இருக்கும். அதுக்கப்புறம் குத்திட்ட அப்புறம் திரும்ப வந்து நமக்கே வந்து ஓகே சரி இப்போ லைட்டாக தான் வலிக்குது அப்படின்ற மாதிரி நமக்கே ஒரு மைண்ட் செட்டுக்கு நம்ம வந்துடுவோங்க. சோனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக வலிக்குது. அவங்க மூஞ்சி ரியாக்ஷனை பார்த்தாலே தெரியும் அவங்களுக்கு வந்து லைட்டாக கை வலி எடுக்குது. சோனியோட ரியாக்ஷனை மட்டும் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சோனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உள்ளே வந்து டேட்டா போட்டுருக்காங்க. நாம் அதுக்கு முன்னாடி வந்து என்ன பார்க்க போறோம்னா, கடை வந்து எப்படி இருக்குது எந்த மாதிரி இருக்குன்றது நான் உங்களுக்கு வந்து காட்ட போகிறேன். வந்து ஸ்டேட்டா ஸ்டுடியோட கடை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சோனிக்கு வந்து டேட்டா கொடுத்துட்டு இருக்காங்க. கடை வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடை தான். கடையும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. இங்கே வந்து ப்ரோவோட சிஸ்டம், இந்த சிஸ்டத்தில் வந்து யார் யாருக்கு என்னென்ன மாதிரி டிசைன் வேணும் அந்த மாதிரி இந்த டிசைன்லாம் வந்து இதில் வந்து எடுத்து கொடுப்பாரு. பார்த்தீங்களா, சோனி வந்து டேட்டா கூட்டிகிட்டு இருக்காங்க. ப்ரோவோட வந்து எக்யூப்மெண்ட்ஸ் இங்கே இருக்கிறதெல்லாம் அவருக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே அவர் வந்து இங்கே வச்சுருக்காரு. கடை வந்து பார்த்தீங்கன்னா கடையும் வந்து நல்லாவே இருக்குது, சூப்பராக இருக்குது கடையும். கடையோட லொக்கேஷன் வேணுமா தான் நான் திரும்பவும் வந்து சொல்கிறேன். முன்னாடி நாங்கள் போய் நிச்சிட்டு அதுக்கப்புறம் கடையோட லொக்கேஷன் வந்து கரெக்டாக எங்கே இருக்குது, எக்ஸாக்டாக எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்கிறத வந்து நாங்கள் முன்னாடி போய் நிச்சிட்டு வந்து காட்டுறேன். நம்ம தருமபுரியில் சேலம் டு கிருஷ்ணகிரி போகிற வழியில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் இங்குமேன் டேட்டா ஸ்டுடியோ அப்படின்னு ஒரு ஸ்டுடியோ இருக்கும். அந்த டேட்டா ஸ்டுடியோவில் தான் நாங்கள் இப்போ டேட்டா போட்டுட்ருக்கோம். இங்குமேன் டேட்டா ஸ்டுடியோ லொக்கேஷன் இதுதான். சோனிக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டேட்டா போட்டு முடிஞ்சிடுச்சு. சோனியோட ஃபைனல் அவுட்புட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சோனியோட அவுட்புட் பாருங்கள், வேறு மாதிரி வந்திருக்கு. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நல்லாவே வந்திருக்கு. பார்த்தீங்களா என்ன அழகாக வந்திருக்குன்ட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ரெண்டு பேர்த்தோட அவுட்புட் பார்க்க போகிறீங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நாங்கள் வந்து கிங் ஆர் குயின் தான் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் செலக்ட் பண்ணி ரெண்டு பேரும் வந்து டேட்டா போட்டிருக்கோம். டேட்டா வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
எங்கள் ரெண்டு பேர்த்தோட ஃபைனல் அவுட்புட் பார்த்தீங்கன்னா இதுதான். ரெண்டு பேர்த்தோட டேட்டா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ப்ரோ இப்போ வந்து நாங்கள் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டேட்டா நாங்கள் ரெண்டு பேருமே குத்திட்டோம். இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் வந்து இப்போ நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு குளிப்போங்க.
ஓகே
ஏதாச்சும் சோப்பு ஏதாச்சும் பட்டா ஏதாச்சும் ஆகுமா ப்ரோ?
ஓகே ஓகே இப்போ டேட்டூ போட்டு ஒரு டென் டேஸ் வந்து டேட்டூ வந்து மெயின்டைன் பண்ணணும்.
இல்லை
நீங்கள் டெய்லியும் குளிக்கும்போது மார்னிங் வந்து வேஸ்லின் அப்ளை பண்ணிவிட்டு குளிங்க, சரிங்களா? அப்போ தான் வந்து வாட்டர் பட்டாலும் எந்த பிரச்சனையும் வராது டேட்டூக்கு.
ஓகே ப்ரோ.
ஒரு டென் டேஸ் வந்து வாஸ்லின் யூஸ் பண்ணிவிட்டு குளிங்க.
Okay bro.
அப்புறம் டெய்லி ஒரு டூ த்ரீ டைம்ஸ் வாஸ்லின் மேலே லைட்டாக அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் Vaseline use பண்ணலாம், இல்லைன்னா கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணலாம், சரிங்களா?
Okay bro. Okay bro.
ரொம்ப லைட்டாக யூஸ் பண்ணணும்.
Okay சரி ஓகே ப்ரோ, நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் வந்து இதை மெயின்டைன் பண்ணிக்கிறோம் ப்ரோ ஒரு டென் டேஸ்க்கு.
எங்களுக்கு டேட்டா ரொம்பவே பிடிச்சிருக்கு. நாங்கள் இவ்வளோ அழகாக வரும்னு நினச்சி கூட பார்க்கல.
எங்கள் ரெண்டு பேத்துக்குமே வந்து டேட்டா பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிடிச்சிருக்கு, பர்ஃபெக்டாக இருக்குது.
பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ நீங்களும் இதே மாதிரி டேட்டோ போடணும்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி வேணும் போடணும்னா இந்த கான்டாக்ட் நம்பர் கீழே கொடுக்குறேன், மறக்காமல் எல்லாம் செக் பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம தர்மபுரியில் தான் கடை, நாங்கள் லொக்கேஷனும் கொடுக்குறோம். மறக்காமல் வந்து கடையை விசிட் பண்ணி பாருங்கள். நீங்களும் டேட்டோ போடுங்க.
நம்ம தருமபுரியில் ஃபோர் ரோட்ஸில் வந்து நிச்சு பார்த்தீங்கன்னா கரெக்டாக கண்ணுக்கு வந்து பளிச்சுன்னு தெரியுது கடை வந்து. கடையோட நேம் பார்த்தீங்கன்னா இங்க்மேன் டேட்டோ ஸ்டுடியோ தான். எனக்கு பிடிச்ச மாதிரி ரொம்ப நல்லாவே பண்ணி கொடுத்தீங்க. ரொம்ப thanks bro, ரொம்ப thanks.
ஓகே ஓகே, ரொம்ப thanks bro. நீங்களும் டேட்டூ பண்ணோம்னா ஸ்டூடியோ விசிட் பண்ணுங்கள்.
ஃபைனலாக இப்போ வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரெண்டு பேரும் வந்து டேட்டா போட்டு முடிச்சிட்டுங்க.
ரொம்ப நாள் ஆசை போடணும் போடணுன்னு. ஸோ அதே மாதிரி கிங் ஆர் குயின் சொல்லிட்டு ஒரே மாதிரி போட்டுட்டோம். ஸோ ரெண்டு பேரும் வச்சு ஒரே ஷேப்பாக தெரியும், ஹார்ட் ஷேப்பில். அது நான் ஷார்ட்ஸ்லையும் போடுறேன், நான் வீடியோவில் ஆட் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி டேட்டா வேணும்னா எல்லா டிசைன்லையும் போட்டு தராங்க. மறக்காமல் கடையை நான் லொக்கேஷன் கொடுக்குறேன். ஸோ நீங்களும் விசிட் பண்ணி பாருங்கள்.
கடையோட லொக்கேஷனுக்கு நீங்கள் வந்து போய் பாருங்கள். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து நாங்கள் அவரோட நம்பர் ப்ளஸ் இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து கொடுக்குறோம். ரெண்டுத்தையும் வந்து மெசேஜ் பண்ணி அவங்ககிட்ட கேட்டு கொஞ்சம் பேசி நீங்கள் வந்து வந்து விசைட் பண்ணி நீங்கள் வந்து டேட்டா போடுறீங்க அப்படின்னா வந்து டேட்டா போடுங்க. நீங்கள் பட்ஜெட் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு வந்து யாரும் நினைக்க தேவையில்ல.
அப்படியெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணி வராதீங்க.
பட்ஜெட்டு ரொம்ப ரொம்பவே கம்மியாக தான். எங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் வாங்கினாங்க. உங்களுக்கும் அதே மாதிரி தான். நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து நம்ம பேரை சொல்லி சொன்னீங்கன்னா அவர் வந்து கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பார்.
ஸோ நம்ம பேரை மென்ஷன் பண்ணி போங்க.
ஓகே, பாய்.
பாய்.